Nee Naan Kaadhal serial நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆகாஷும் நம்ம ராகவும் சேர்ந்து உண்மையான பிளாக்மெயிலர கண்டுபிடிச்சு, அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கே இழுத்துக்கிட்டு வந்து ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அபிய ஸ்டேஷன்ல வச்சிருக்க முடியாது இல்லையா? உடனடியா அபியையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்ப abi வந்து நேரா அந்த பிளாக்மெயில் கன்னத்திலேயே ரெண்டு அறைய விட்டு, "ஏன்டா நீ வந்து என்னைய பிளாக்மெயில் பண்ணும்பொழுது காசு கேட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணல. என்னைய ராகவ விட்டு பிரிஞ்சு போகணும்னு தான் நீ சொன்ன. அதுக்கு காரணம் என்ன? யாரு உன்கிட்ட இப்படி சொல்ல சொன்னது?" அப்படின்னு அடிச்சு விசாரிக்கிறாங்க. பிளாக்மெயிலரும் நான் சொல்லிடுறேன், சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாப்ல. பிளாக்மெயிலர் யாரு பேர சொல்லப் போறாரு? முரளியோட பேர சொல்லப் போறாரா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா, யாரோ எனக்கு காசு குடுக்குறேன்னு சொ சொன்னாங்க. அவ்வளோதான் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் கால் தான் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம முரளி ஃபோன் பண்ணி அந்த பிளாக்மெயிலர் கிட்ட பேசும்பொழுது கூட வேற வாய்ஸ்ல தானே பேசினாரு. அதனால டைரக்ட் தொடர்பு எதுவும் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.